Hello friends, welcome to CASUAL with BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே நோட்டிஃபிகேஷன்கள் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையுமே செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து RRB டெக்னீஷியனுக்கான நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்த்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ரயில்வேல இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டெக்னீஷியன் போஸ்ட்டுக்கு. ஓகேவா, ரொம்ப வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து முக்கியமாக யூஸ் பண்ணிக்கணும். இதனோட நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், சரிங்களா? டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6238 வேகன்சிஸ் இந்த வாட்டி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா வேகன்சி தான். ஓகேவா, அந்த டேட்ஸ் எல்லாம் லாஸ்ட்டாக பார்க்கலாம், எது வரலாம் அப்ளை பண்ணலாம் என்ன ஏதுன்னு. ஃபஸ்ட்டு வந்து போஸ்டிங் நேம். ஓகேவா, டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் அது ஒரு போஸ்ட்டு, டெக்னீஷியன் கிரேட் 3 அது ஒரு போஸ்ட்டு, மொத்தம் 2 போஸ்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் கிரேட் 1 இருக்குல்ல, அதுக்கான சேலரி 29,200 ரூபாய் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து பேசிக் சேலரி தான், இனிஷியல் பே அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கூட உங்களுக்கு அலோவன்ஸ் எல்லாமே வந்து சேர்த்து ஒரு 35,000 கிட்ட வரும் மினிமம் சொல்கிறேன். ஓகேவா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட், அதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு 18 வயசுலேருந்து 33 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதை தவிர்த்து ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது, 35, 37, 40 வயசு வரலும் அப்ளை பண்ணலாம். அதை நான் உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். ஓகேவா, மினிமம் வந்து 18 to 33. அதில் வந்து 183 வேக்கண்ட்டுகள் வந்து இருக்குது கிரேட் 1ல். அதுக்கடுத்து கிரேட் 3 இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து 19,900 ரூபாய் சேலரி, அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 25,000 வரும். ஓகேவா, அதற்கு வந்து ஏஜ் லிமிட்டு 18 வயசுலேருந்து 30 வயசு வரலாம். இதுக்குமே ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 6055 வேக்கண்ட்டு இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6238 வேக்கண்ட்டு ரயில்வேஸில் இப்போது அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதற்கு நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம், நம்ம சேனல்லே அப்ளை பண்ணி கொடுக்குறோம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண்ணித்தரேன். அண்டு நான் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். அதை பார்த்து நீங்களே அப்ளை பண்ணுறதுனால பண்ணலாம். ஓகேவா, நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரயில்வேக்கெல்லாம் டெய்லி ரெகுலராக அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பண்ணித்தரோம், சரிங்களா? ஓகேவா, இது வந்து ஏஜ் லிமிட் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னேன் இல்லையா? அது வந்து ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸு, ஓபிசிக்கு 3 இயர்ஸு, அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி மாற்றுத்திறனாளிகளுக்கும் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. ஓகேவா, இப்போது இதுலேயே வந்து டேட் ஆஃப் பர்த் வாரியாக வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இப்போது 18 to 33 அந்த கேட்டகரியில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு you are and EWS கேட்டகரியாக இருந்தால் மேக்ஸிமம் நீங்கள் 2/7/1992. ஓகேவா, அதுலேருந்து 1/7/2007க்குள்ளே பிறந்திருந்தீங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதே நீங்கள் ஓபிசி கேட்டகரியாக இருந்தால், அதாவது பிசி எம்பிசி ஏதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசின்னு சொல்லுவாங்க. ஓபிசி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வந்து வச்சுன்னு இருக்கணும் ஆர்ஆர்பிக்கு அப்ளை பண்ணுறது. யாருக்கிட்டையாச்சும் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. ஓபிசின்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் வேணுன்றதை அனுப்புவேன். அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். சரிங்களா? இது வந்து ஓபிசி கேட்டகரி. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் பிசி எம்பிசி எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தாலும் உங்கள் கம்யூனிட்டியில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா அதுவுமே வந்து கம்பல்சரி வந்து அப்டேட் பண்ணி ஆகணும். சரிங்களா? இதில் தெளிவாக ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. 2/7/1989லேருந்து 1/7/2007 வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இன்னும் மேலே 2/7/1987லேருந்து 2007 வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து 18 to 30 age limit. ஓகேவா? கிரேடு 3 அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை பார்த்து நீங்கள் தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நம்மலாம் எலிஜிபிள் இல்லையா என்னன்றதை. அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும், அதாவது you are EWS category அதுலலாம் வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 400 வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. எப்போ அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கு இல்லையா, எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 400 ரிட்டர்ன் பண்ணிவிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி அதுக்கப்புறம் எக்ஸர்வீஸ் மேனு, மாற்றுத்திறனாளி, எனி ஃபீமேல் கேட்டகிரி, ஓகேவா, எந்த பெண்கள் அப்ளை பண்ணனாலும் உங்களுக்கு வந்து 250 ரூபாய் தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுவுமே நீங்கள் வந்து எக்ஸாம் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை வந்து ரிட்டர்ன் பண்ணிவிடுவாங்க. ஓகேவா? அதனால் உங்களுக்கு ஃப்ரீ தான். ஓகேவா? அதுக்கடுத்து டிரான்ஸ்ஜெண்டர் இவங்க யார் அப்ளை பண்ணாலுமே 250 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸு. அதுக்கப்புறம் உங்களுக்கு அது ரிட்டர்ன் ஆகிடும். சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு அட்டன் பண்ணிங்கன்னா. ஓகே, இதற்கான செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன், இந்த 3 ஸ்டேஜஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் பற்றி சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு பேட்டர்ன் சிலபஸ்லாம் இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. 90 நிமிஷம் உங்களுக்கு வந்து எக்ஸாமினேஷன் இருக்கும். டோட்டலாக 100 கொஸ்டின். ஓகேவா? இதில் வந்து நெகட்டிவ் மார்க்குமே வந்து இருக்குது. 1/3 அப்படின்ற இதில் உங்களுக்கு வந்து ராங் ஆன்சர், ஒரு ராங் ஆன்சருக்கு பார்த்தீங்கன்னா 1/3 மார்க்ஸ் வந்து ரெடியூஸ் பண்ணப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் உங்களுக்கு என்னென்ன சிலபஸ்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். கிரேட் 1 சிக்னல் கேட்டகரிக்கு ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸு, இதுலேயே வந்து என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணுவாங்க அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அது மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கம்ப்யூட்டர் பற்றி பேசிக்கான கொஸ்டின்ஸு, மேத்தமெட்டிக்ஸு, பேசிக் சயின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இதில் எந்தெந்த டாப்பிக்கில் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். எந்தெந்த சப்ஜெக்டில் அதுக்கு வந்து எவ்வளோ மார்க்ஸ் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 100 கொஸ்டின் 100 மார்க், ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஒரு மார்க். ஓகேவா? அதுக்கு அடுத்து கிரேடு 3க்கு நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதுனீங்கன்னா 90 நிமிஷம், அதே 100 கொஸ்டின், அதே ராங் ஆன்சரு, இதுதான். ஓகேவா?
ஒரு சிலது மட்டும் மாறுபடும். Mathematics, general intelligence, general science, general awareness. டோட்டலாக 100 கொஸ்டினுக்கு 100 மார்க்கு. இதுலேயும் அதே தான். ஓகேங்களா? அதுக்கடுத்து உங்களுக்கு இதில் செலெக்ஷன் ஆனீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் மெடிக்கல் எக்ஸாமினேஷனும் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகே, இதற்கு முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லையா? இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஒரு போஸ்ட்டுக்கும் கொஞ்சம் வேரி ஆகுது. பட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் டிப்ளமோ படிச்சிருந்தா அப்ளை பண்ணலாங்க. அப்புறம் வந்து நீங்கள் இன்ஜினியரிங்கில் இவங்க சொல்லியிருக்கிற காம்பினேஷனில் அப்ளை படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் ஐடிஐ படித்தவங்களும் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? பெரும்பாலும் வந்து இது ஐடிஐ அண்டு டிப்ளமோ படித்தவங்களுக்கு ஷூட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேச்சுலர் டிகிரிஸ், இன்ஜினியரிங் டிகிரிஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெக்னீஷியன் கிரேட் 1 சிக்னல் அந்த போஸ்டிங்கில் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் பிஎஸ்சியில் ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ இல்லை வந்து சாரி ஃபிசிக்ஸோ எலக்ட்ரானிக்ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ அதெல்லாம் படிச்சிருந்தா, ஐடி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அதெல்லாம் படிச்சிருந்தா வந்து அப்ளை பண்ணலாம். இல்லை பிஎஸ்சிலே வந்து இது ரிலேட்டடாக ஏதாச்சும் வந்தாலும் நீங்கள் வந்து எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் 3 இயர்ஸ் டிப்ளமோ இல்லை இன்ஜினியரிங் கேட்டகரியில் இது ரிலேட்டடாக வந்தால் எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் கிரேட் 3 ட்ராக் மிஷின், அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிஐ படிச்சிருந்தால் தாராளமாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து ஒன்று ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதுதான் சொல்கிறேன், பெரும்பாலும் வந்து இந்த ஐடிஐயும் டிப்ளமோவுமே வந்து கேட்டிருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி அப்ளை பண்ணுறப்பவே நீங்கள் என்னென்ன போஸ்டிங்களுக்கெல்லாம் எலிஜிபிள் அப்படின்றத அவங்களே வந்து லாஸ்ட்டில் வந்து ஷோ ஆகும். ஷோ ஆனவுடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த பாருங்கள், நிறைய விதமான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. ஓகேவா? ஓகே, இது ஆல் ஓவர் இந்தியா வேகன்சி சொன்னேன் இல்லையா, 6000க்கும் மேற்பட்ட வேகன்சி. நம்ம சென்னை இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது சென்னை இது தான் வந்து சவுத்தர்ன் ரீஜன் தமிழ்நாடு இதில் வரும். ஓகேவா? அதை தான் வந்து இவங்க டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆர்ஆர்பி சென்னை டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா you are general கேட்டகரியில் 552 வேகன்சி, எஸ்சியில் 226, எஸ்டியில் 200, ஓபிசியில் 274, அதுக்கப்புறம் இடபிள்யூஎஸ்ல 95, டோட்டலாக வந்து 1347 வேக்கண்ட்டு நம்ம தமிழ்நாட்டிலே வந்து இருக்குது. தமிழ்நாட்டிலே வந்து உங்களுக்கு போஸ்டிங்கும் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. இதை இன்னிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் கரெக்டாக ஒரு 1 மந்த் கொடுத்துருக்காங்க. ஜூலை 28 வரல தாராளமாக நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகேவா? அது வந்து பார்த்துக்கோங்க. உங்களது ஏதாச்சும் கரெக்ஷன் இருந்தால் ஆகஸ்ட் 1லேருந்து ஆகஸ்ட் 10 வரலும் பண்ணிக்கலாம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் டேட்ஸ் எல்லாமே அப்புறம் தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. இதில் எல்லாமே தெள்ள தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணிவிட்டேன். எலிஜிபிள் இருக்கிற கேண்டிடேட்ஸ் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓபிசி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுனால பண்ணித்தரேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.